தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் அடுத்த 48 மணி நேரத்தில் சென்யார் புயல் உருவாக வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் அமுதா தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தென்மண்டல வானிலை ஆய்வு மையத்தில் இயக்குநர் அமுதா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இந்திய கடற்பகுதிகளில் காணப்படும் 3 சுழற்சிகள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருப்பதால் அவை ஒன்றிணைந்து நகர்வதற்கான வாய்ப்புள்ளது என குறிப்பிட்டார். வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது. நாளை மறுதினம் சென்யார் புயல் உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்தார். தென் மாவட்டங்களில் இன்னும் 7 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும். அதிகபட்சமாக நெல்லை ஊத்து பகுதியில் 23 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாகவும் கூறினார். இன்று தென்காசி, நெல்லை ஆகிய 2 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் எனவும், தெற்கு மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவித்தார்.
மலாக்கா நீரிணை பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்த 24 மணி நேரத்தில் வலுப்பெறக்கூடும். மேலும் அதே திசையில் நகர்ந்து அதற்கடுத்த 48 மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும்.